ஃபர்னிச்சர்ஸ், ELECTRONICS எல்லாமே எம்ஆர்பியோடைய மார்க்கெட்டோடைய ஆன்லைனோடைய எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி டூ பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓவன்
ஓவன்ல எடுத்துட்டீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாங்கள் ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம். த்ரீ சீட்டர் சோஃபால வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவாய் கொடுத்துட்டு இருக்கோம். கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுவாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறுவா காப்பர் வைண்டிங் கொடுத்துட்டு இருக்கோம். பூஜா ரேக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூறுவாய்க்கு கொடுக்குறோம். கட்டல் சோஃபாக்கு மட்டுமே வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நாங்கள் இது போட்டிருக்கோம் பாருங்க. எம்ஆர்பியோட அறுபது பர்சன்ட் லெஸ், நாற்பது பர்சன்ட் நீங்கள் பே பண்ணா போதும். பார்த்தீங்கன்னா ஏர்குள்ள வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு
மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கு ப்ரோ.
எம்ஆர்பி கரெக்டுங்களா? நாம எவ்வளோக்கு தரோம்?
எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆன்லைன் மார்க்கெட் ரேட்டை உடைக்கிறது தான் நம்மளோட இதே மெயின்.
கான்
எந்த லோக்கல் பிராண்ட் வைக்கிறது நீங்க பாருங்க, பிராண்ட் பாருங்க, we card, Bosch, butterfly, green chef எல்லாமே வந்து பிரீத்தி எல்லாமே பிஜிஎன் எல்லாமே கென்ஸ்டார் எல்லாமே பிராண்டட் தான்.
pass எல்லாமே பிராண்டோட. ஹலவால் உங்களோட ட்ராவலிங் சேனல். ஸோ வீடியோட நடத்துருந்தீங்க பிரதரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ வந்திருக்காங்க. அதனால் ரிட்டனுக்காகவே சூப்பரான ஒரு ஆஃபருங்க. அதாவது இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ், ELECTRONICS எல்லாமே எம்ஆர்பியோடைய மார்க்கெட்டோடைய ஆன்லைனோடைய எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் ஸ்மால் அப்ளைன்சஸ் பார்த்தலாம் ப்ரோ. இந்த மாதிரி டூ பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆயிரத்தி எட்நூறுவா தானா?
ஆமாம், அதே விட்டு நீங்கள் த்ரீ பர்னர் போயிட்டீங்க, த்ரீ பர்னர்லாம் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். இதே நீங்கள் ஃபோர் பர்னர் எடுத்துட்டீங்க, ஃபோர் பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஓ,
இதில் நீங்கள் அது இல்லாமல் மிக்சிக்கு போயிட்டீங்கன்னா மிக்சி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். Two bar two two jar இதுலேயே த்ரீ ஜார் எடுத்துட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆயிரத்தி எட்நூறு two jar கரெக்டுங்களா?
நீங்கள் ப்ரோ எல்லாமே நாங்கள் எந்த லோக்கல் பிராண்ட் எந்த லோக்கல் பிராண்ட் வைக்கிறது நீங்கள் பாருங்க, பிராண்ட் பாருங்க, we card, Bosch, butterfly, green chef எல்லாமே வந்து பிரீத்தி எல்லாமே பிஜிஎன் எல்லாமே கென்ஸ்டார் எல்லாமே பிராண்டட் தான்.
ரெண்டாயிரத்தி என்ன பிராண்ட் வரும் ப்ரோ? எல்லாமே சொல்றீங்க, கம்மி ப்ரைஸ் சொல்றீங்க, எல்லாமே பிராண்டு தானா? pass எல்லாமே பிராண்டோட தான் கரெக்டுங்களா?
இங்க பாருங்க, பியூரிஃபையர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி பியூரிஃபையர்ல என்ன பிரைஸ் வரும் ப்ரோ? ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு
ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் என்னன்னா நம்மளோட நீங்கள் உங்களுக்கு தெரியும் நல்லாவே கான்செப்ட், நம்ம எல்லா கஸ்டமருக்கும் தெரியும். நம்மளோட மெயின் இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மார்க்கெட் ரேட்டை உடைக்கிறது தான் நம்மளோட இதே மெயின் ரீசன்.
கான்செப்டே அதுதான் கரெக்டுங்களா பிரதர்?
அது கான்செப்டே அதுதான்.
அந்த மாதிரி கிரைண்டர் கிரைண்டர் கிரைண்டர்லாம்
Grinder copper copper winding ultra chef out சரி, நம்ம கிட்ட பட்டர்ஃப்ளை இருக்கு, இது இருக்கு, பிஜிஎன் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆஹா
வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறுவா காப்பர் வைண்டிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
காப்பர் வெண்டிங்ல வந்து கிரைண்டர் மோட்டாரோட கரெக்டுங்களா? Super super.
மோட்டரோட ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓவன்
ஓவன்ல எடுத்துட்டீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாங்கள் ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓவன் மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
நிறைய எல்லாமே செட்டு செட்டாக வச்சிருக்கீங்க, முப்பது பீஸ் நாற்பது பீஸ்னு
ப்ரோ நம்ம கிட்ட அதான் சொல்ல பாருங்க. இப்போ நீங்கள் ஒரு பொருள் எனக்கு நம்ம கிட்ட வேணும் வாங்கணும்னு சொல்லி வந்துட்டீங்கன்னா ஏ டு செட் இங்கே இருக்கும். நீங்கள் ஒரு பொருள் இல்லைன்னு சொல்லி கஸ்டமர் வெளியே போக மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
எல்லாமே இருக்கும்.
இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இங்கே பாருங்க, வாட்டர் ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா போட்டிருக்கு. இப்போ கஸ்டமர் வராங்கன்னா கம்மி பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா அங்கே ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு கூட கொடுத்துருவோம்.
எது அதுவே கம்மியான ரேட்டுங்க.
ஆ அண்ட் பத்து லிட்டர் இருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குக்கரு நிறைய ஐட்டம் இருக்கு. இந்த மாதிரி pedestal fan, table fan எல்லா fan, pressure cooker எல்லாமே, கிராம்டன் சீலிங் ஃபேனு.
Pedestal fan, table fan, ceiling fan, Crompton brand எல்லாமே பிராண்டு தான் ப்ரோ. இந்த கிஃப்ட் ஐட்டம்லாம் இருக்கா ப்ரோ? இந்த மாதிரி கார்பரேட்டுக்குலாம் கொடுக்குற மாதிரிலாம்
இங்கே பாருங்க இது ப்ரோ. இல்லை ஆல்ரெடி கார்பரேட்ல கொடுத்துருக்கோம். இந்த டைனிங் செட் எவ்வளோ சொல்லுங்க ப்ரோ? எம்ஆர்பி பாருங்க,
என்ன ப்ரோ? எவ்வளோ ப்ரோ போட்டிருக்கான்? திருப்புங்க.
மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கு ப்ரோ.
எம்ஆர்பி கரெக்டுங்களா? நாம எவ்வளோக்கு தரோம்?
எட்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ.
எது எட்நூறு ரூபாய்க்கா?
எட்நூறுரூவாய்க்கு டின்னர் செட்டு.
ஏ
நான் வேணா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வேணாலும் காமிச்சிடுறேன். எதுக்கு விடுங்க வந்து இங்கே பாருங்க,
ப்ரோ ப்ரோ அப்படியே செட்டாக இல்லாமல் இருக்குது.
எட்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ.
ஒரு கார்பரேட் கிஃப்ட் பண்ணுறதுக்கு எத்தனை பீஸ்னாலும் கொடுக்கலாமா?
இது பொய் கிடையாது.
எவ்வளோ பீஸ் வேணாலும்
எத்தனை பீஸ் வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் ஆயிரம் பீஸ் ஆர்டர் கொடுங்க, நான் கொடுத்துறேன். கெட்டில் இருக்குது, அயன் பாக்ஸ் இருக்குது, இங்கே பாருங்க ஆப்பச்சட்டி இருக்குது, கெட்டில், இந்த மாதிரி எல்லாமே ஏகப்பட்ட விஷயம் இருக்குது ப்ரோ. எனக்கே தெரியாத நிறைய பேர் குக்வேர் செட் இருக்குது, நான்ஸ்டிக் குக்வேர் செட் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியோட அறுபது பர்சன்ட் லெஸ்ஸு, நாற்பது பர்சன்ட் நீங்கள் பே பண்ணால் போதும்.
இங்க பாருங்க, போதும்.
ஆமாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ELECTRONICS பார்க்கலாம். இப்போ ELECTRONICS பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம டாப் லோடு ஃப்ரண்ட் லோடில் பார்த்துடலாம். இப்போ டாப் லோட் ஃப்ரண்ட் லோடில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் டாப் லோடு எடுத்துட்டாலும் எடுத்துட்டிங்கனாலும் சரி, இல்லை ஃப்ரண்ட் லோடு எடுத்துட்டிங்கனாலும் சரி, நீங்கள் எல்லாத்தையும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீட்டைல் மட்டும் பண்ணுறது இல்லை, ஹோல்சேல் பல்காக இங்கே வந்து திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கடைக்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க. ஓகே.
ஆமாம். இப்போ நீங்கள் என்ன நம்ம கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மிஷின் எடுத்துட்டீங்க, இது ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணுறீங்க, இருபத்தோராயிரம் ரூபா கொடுக்குறோன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபா இருக்கும், ஷோரூமில் வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபா இருக்கும்.
ம் ஓ,
இந்த மாதிரி மூணாயிரம் நாலாயிரம் நாங்கள் கம்மி பண்ணி கொடுக்குறதுனால தான் வந்து எல்லா பிராண்டும்.
எல்லா ஒரு பிராண்ட் இல்லை, எல்லா பிராண்டுக்குமே.
நீங்கள் உதாரணத்துக்கு வேணால் நான் பாருங்க, எதுவுமே வந்து டேமேஜஸ் ஸ்க்ராட்ச் எல்லாம் கிடையாது, எல்லாமே ஷீல்டு பீஸு.
இங்க பாருங்க, ஒரு லைவ் செக் பண்ணி பார்க்கலாமா? சீல்டு பீஸ் கரெக்டுங்களா?
இங்கேயும் பாருங்க ஷீல்டு பீஸு, எல்லாமே ஷீல்டு பீஸ் தான்.
ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ணி ஆன்லைனுக்கு ரேட்டுக்கு இன்றைக்கும் நீங்கள் சும்மா சொல்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க பார்க்குறவங்க.
இதாக இருங்க, இதை போட்டு பார்க்கலாம்.
ஏதாச்சும் ஒரு கம்பேரிசன் லைவாக நீங்கள் பண்ணி காமிச்சிங்கன்னா ஓகே அப்படின்றலாம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இங்கே பாருங்க,
Same
T L S P L S eight K G Aqua.
same. ஆமாம், என்ன ப்ரைஸ் போட்டிருக்கு?
இது அவங்களோட இதுக்கும் ஐஎஃப்பி அப்ளையன்சஸ் அவங்களோட சைட்டு.
ஓகே ஓகே,
அவங்க ஆஃபர் ப்ரைஸ் மட்டும் பாருங்க.
முப்பத்தி நாலாயிரம் போட்டிருக்கு,
ஆஹா, எம்ஆர்பி வந்து பாருங்க ஃபஸ்ட்டு முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆஃபர் ப்ரைஸ் முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு.
எட்டாயிரம் போட்டிருக்கு. ஆமாம்,
நாங்கள் மேலே என்ன போட்டிருக்கோன்னு பாருங்க
நாம் எவ்வளோ தரேன்? இருபத்தி ஏழு ஐநூறுக்கா? அவ்வளோதான் ப்ரைஸாவா?
ப்ரோ. நாங்கள் கொடுக்குற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ரீட்டைல் ஷாப் மாதிரி வந்து நாலு பீஸ் அஞ்சு பீஸ் நாங்கள் பில் அடிக்கிறது கிடையாது. நாங்கள் என்னென்னா டேரக்ட் ஐஎஃப்பி வேர் ஹவுஸ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது இரநூறு ஐம்பதுலேருந்து நூறு பீஸ் நாங்கள் டேரக்ட் பில் அடிக்கிறதுனால, நாங்கள் ஏன்னா நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணனால
இந்த இடைத்தரகர்கள் அதெல்லாம் எதுவுமே இல்லை, டேரெக்டாக வந்து பில்லிங் தான்.
இந்த மாதிரி இல்லாமல் டேரக்ட் பில்லிங், அதனால இந்த ப்ரைஸ் எங்களால் கொடுக்க முடியும் கண்டிப்பாக.
அதனால தான் இந்த ப்ரைஸ் கொடுக்க முடியுது கரெக்டுங்களா? எல்லாத்துக்குமே இது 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 இருபத்தொன்று போட்டிருக்கு.
நான் வேணால் இதுக்கு வேணால் உங்களுக்கு நான்
இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல பாருங்க, இதில் வந்து எம்ஆர்பி இதில் போட்டிருக்கேன் பாருங்க, எம்ஆர்பி முப்பத்தொன்று எட்நூற்றம்பது, இருபத்தி ஒன்று ஐநூறு.
முப்பத்தொன்று எட்நூற்றம்பது. ஆ இங்கே பாருங்க,
இதுதான் கான்செப்ட் கரெக்டுங்களா?
இந்த கான்செப்ட்.
ஸோ இது வாஷிங் மிஷின். அப்படியே ஃப்ரிட்ஜு கொண்டு ஃப்ரிட்ஜில் என்ன ப்ரைஸ்?
ஃப்ரிட்ஜில் நீங்கள் என்ன நீங்கள் வாஷிங் மிஷினே அப்படின்னா வாஷிங் ஃப்ரிட்ஜை விட வாஷிங் மிஷின் எக்ஸ்பென்சிவ்.
ஆமாம், ஃப்ரிட்ஜில் என்ன ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் பிரதர் பேசிக்கா
அதே எப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருங்க, ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு,
ஆமாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா இது இருபதாயிரம் ரூபா போட்டிருக்குங்களா,
பத்தொம்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கு, பதினாறு
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு எழுநூறு போட்டிருக்கோம். பதினாறு ரூபாய்க்கு எனக்கு பில் அடிப்போம், பில் அடிப்போம்.
பதினாறாயிரம் ரூபாய்க்கு பில் அடிக்கலாம். அதே மாதிரி இதெல்லாம் எல்லாமே எப்படி பிரதர் ஃப்ரெஷ் பீஸ் தான் கரெக்டுங்களா?
எல்லாமே ஷீல்டு பீஸ் தான். இங்கே பாருங்க, லைனாக ஷீல்டு பீஸ் தான் இருக்குது.
ஸோ இங்கே பாருங்க,
இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ்லேயும் வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, ஏதோ பட்டி இதாக இருக்கான்னு பாருங்க.
ஸோ இங்கே இருக்கிறத பாருங்க, இதெல்லாமே சீல்டு, பிரிக்க கூட கிடையாது, இதை ஓப்பன் பண்ணவே முடியாது.
இங்கே பாருங்க, சீரியல் நம்பரோட இருக்கும் எல்லாமே.
இங்கே பாருங்க, தான் எல்லாமே சீல் சீரியல் நம்பரோட வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா பீஸுமே இருக்குது, கரெக்ட்டுங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி டபுள் டோர் எல்லாமே இருக்குது, கரெக்ட்டுங்களா?
டபுள் டோர்லாம் வந்து ஸ்டார்டிங் வெறும் பதினாலாயிரம் ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
பதினாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு பிரதர்.
பதினாலாயிரம் இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா fridge, washing machine, small appliance மட்டும் இல்லாமல் டிவியும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். டிவியில் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நாற்பத்தி மூணு இன்ச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாய் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஐம்பது இன்ச்சே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம். ஐம்பத்தஞ்சுல வெறும் முப்பத்தோராயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
இதுதான் ப்ரைஸு.
எல்லாமே பிராண்டட், எல்லா பிராண்டட் இருக்கு. உங்களுக்கு அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வித் வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஸ்டெப் டெலிவரி வாரண்டியோட பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லா பிராண்டுமே இருக்குது.
அப்புறம் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கூலர்லாம் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி எட்நூறு.
ரெண்டாயிரத்தி எட்நூறு நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சம்மர் சீசனு, ஏர் கூலர் வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். அதுலேயே நமக்கு வந்து லிட்டர் வேரியேட்லாம் நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே எல்லா பிராண்டும் இருக்குது.
கிராம்ப்டனு, சிம்ஃபோனி எல்லா பிராண்டுமே,
இன்னைக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம்.
எல்லா லிட்டர் பெரிய சைஸ் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது.
எல்லாமே ஆன்லைன் ஆன்லைன் மார்க்கெட் கம்பேரிசன் தான் எல்லாமே.
அதுதான் எல்லாமே எந்த பொருள் எடுத்தாலும், கரெக்டுங்களா?
எந்த பொருள் எடுத்தீங்கனாலும்.
ஸோ இப்போ ELECTRONICS ஐட்டம் எல்லாமே காமிச்சிட்டிங்க, ஹோம் அப்ளைன்ஸ், ஃபர்னிச்சரை பற்றி சொல்லுங்கள். ஃபர்னிச்சர் ஆரம்பிச்சிடும்.
ஃபர்னிச்சர் நீங்கள் சோஃபா எடுத்துக்கலாம். இப்போ சோஃபாலாம் வந்து த்ரீ சீட்டர் சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கோம்.
எது நாலாயிரத்தி ஐநூறுரூவாயா
நாலாயிரத்தி ஐநூறுவா நீங்கள் உட்காந்து பார்த்துட்டு நீங்கள் கண்ணை மூடி வாங்கிட்டு போகலாம்.
ப்ரோ? இதே சோஃபாவா?
ப்ரோ இங்கே பாருங்க.
நேரில் வந்த அப்புறம் வேறு ரேட் அப்படிலாம் சொல்ல மாட்டீங்களே,
ஐயோ நீங்கள் வந்து என்னன்னா நான் போட்டிருக்க சட்டையை பிடிச்சி நீங்கள் கேளுங்க.
கேட்டுடலாமா?
வீடியோவில் சொன்னீங்கடா ஏன்டா இப்போ இந்த ரேட் சொல்கிறேன்னு நீங்கள் கேளுங்க.
ஸோ த்ரீ சீட்டர் சோஃபா, கரெக்டுங்களா?
ஆமாம், இது மட்டும் இல்லை, உள்ளேயும் நிறைய மாடல் இருக்குது, நம்ம மேலே காமிக்கலாம்.
உள்ள ஒரு தனி ஷோரூமே இருக்குது, அதை பார்த்துடலாம் வாங்க.
ஆமாம், இங்கே பாருங்க. அடுத்து திவான் இருக்கு. ப்ரோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபர்னிச்சர் கட்டல் சோஃபாக்கு மட்டுமே வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நாங்கள் இது போட்டிருக்கோம் பாருங்க.
என்னங்க இதெல்லாம் கடல் மாதிரி குவிச்சு வச்சிருக்கீங்க.
ஃபுல்லாமே கட்டல். ஆமாம், ஃபுல்லாக கட்டல், வெறும் three seater, four seater, five seater, six seater.
அது மட்டும்தான் Corner, அது மட்டும்தான். சரி, இப்போ இந்த திவான், இந்த திவான்ல என்ன பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ப்ரோ திவான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வந்து வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
இதெல்லாம் ஆறாயிரத்தி ஐநூறு, கரெக்டுங்களா?
ஆமாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே நம்ம கிட்ட நீங்கள் ஒரு குண்டூசி எடுத்துகிட்டு போனீங்கனாலுமே அஞ்சு வருஷம் வாரண்டி, பில்லு பில்லு இல்லாமல் இது ரெண்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு நான் ப்ராடக்டே தரமாட்டோம்.
பில்லு கொடுக்க முடியாது, கரெக்டுங்களா?
நீங்கள் நீங்கள் ஃபுல் ப்ரோ ஒன் பை ஒன்னா பாருங்க.
ஸோ இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் மெயினாக சோஃபா கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ் ஒன் பை ஒன்னாக சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் இதுலேருந்து ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட்லேருந்து இதெல்லாம் cup model sofa.
Okay,
Cup model sofa five சீட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தி ஆறு
இந்த மாதிரி பலூன் சோஃபா என்ன ரேட்டு கொடுக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன ஒரு நாற்பதாயிரம் ரூபா சொல்லுவீங்களா? ம், இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் இந்த மாதிரி பலூன் சோஃபா உட்காந்து குதிக்கலாம், குடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
நாற்பதாயிரம் ரூபாய்ங்களா? வெறும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டோம் பலூன் சோஃபா. ப்ரோ இந்த இந்த வெறும் சோஃபா மட்டுமே வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அதான் இந்த த்ரீ சீட்டர் மட்டும் செட் எப்படி, கரெக்டுங்களா?
த்ரீ சீட்டர் மட்டுமே பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சூப்பருங்க.
இங்கே பாருங்க, கலெக்ஷன் மட்டும் காமிச்சு கொடுங்க
இங்கே பாருங்க, கலர் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இங்கேருந்து அப்படியே நம்ம அடுத்த செக்ஷன் இதுக்கு வந்துட்டோம்னா பிரதர், இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது பிரதர்? இன்னொரு தலாணி வச்ச மாதிரி இருக்குது உண்மையாவே. இதெல்லாம் எப்படி
ப்ரோ. இது தலகணியில் இது அட்டாச்சு சோஃபா. இது வெறும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
எது இந்த மாதிரி sofa set three plus one plus ஒன்று
இதுலேயும் ஆமாம், இதுலேயுமே உங்களுக்கு cup model, இதுலையுமே நீங்கள் பாப்கார்னு, பெப்சி, ஜூஸ் எல்லாம் வச்சு குடிச்சிக்கலாம்.
ஆ எல்லாமே வச்சு குடிச்சிடலாம்.
எல்லாமே வச்சு குடிச்சிக்கலாம்
இப்போ பேசிக்காக த்ரீ சீட்டர் சோஃபாலாம் காமிச்சிட்டீங்க. த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாயில இருக்குது, பதிமூணாயிரம் ரூபாயில இருக்குது. பன்னெண்டா நம்ம கிட்ட ஃபைவ் சீட்டர் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு அவைலபிள் இருக்குது.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் சீட்டர் சோஃபா,
ஆமாம், அந்த மாதிரி லெதர் சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
லெதர் சோஃபா பதினெட்டாயிரம் ரூபா,
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயே பாருங்க, அந்த சோஃபா லாஸ்ட் வரை பாருங்க, ஏக எக்கச்சக்க மாடல் இருக்கு. இங்கே சோஃபாவே வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது சோஃபா இருக்கு.
நூற்றி நாற்பது வெரைட்டிஸ் ஆஃப் சோஃபாஸ்.
அங்கே பாருங்க, அங்கே அந்த சைடில் எல் கார்னர் இருக்கு. அது போக கீழே நீங்கள் நம்ம பார்த்த அதே இடம் கீழே ஃபுல்லாக குடவுன் இருக்கு.
கீழேயும் வந்து ஃபுல்லாக ஸ்டாக் வச்சு ஸ்டாக் தான் இருக்குது.
ஸ்டாக்கு தான் இருக்குது, கரெக்டுங்களா? இங்கே பாருங்க, இது இந்த மாதிரி காது மாடல் சோஃபால என்ன ப்ரைஸ் வருங்க? இதோ உங்களுக்கு பின்னாடி இருக்கு பாருங்க இது.
ஏது ப்ரோ இதுங்களா? ப்ரோ இதெல்லாம் வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஏங்க ஏங்க இதெல்லாம் மார்க்கெட்டில் இருபத்தஞ்சாயிரம் எல்லாம் எடுக்க முடியாதுங்க.
வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு
இல்லை இந்த மாதிரி சோஃபா, பியூ சோஃபா இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்க? இந்த மாதிரி மாடல்
பியூ சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
பதினாறாயிரம் ரூபாய்க்கு செட் அப்படியே
இதுலேயே கலர் கலெக்ஷன் எல்லா சோஃபாலையும் கலர் இது இருக்கு.
three plus one plus one செட்டாக கொடுத்துடலாம். இப்போ கார்னர் கார்னர் பேசிக்காக ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க ப்ரோ?
கார்னர் வந்து ஸ்டார்டிங் வந்து வெறும் பதினாறாயிரம் ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
பதினாறாயிரம் ரூபாய் கார்னர் சோஃபா ஸ்டார்டிங் மாடல், கரெக்டுங்களா?
கா பதினாறாயிரம் ரூபாய் கார்னர் சோஃபா இருக்கு.
இப்போ இல்லை கொஞ்சம் லக்ஸரியாக போகணும்.
ம் இப்போ இது பாருங்க, கோல்டனாக இருக்கா?
ஆமாம்,
இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஓகே.
அதே ஃபோம் டென்சிட்டி தான் போடுறோம். நாற்பத்தி ரெண்டு degree foam density foam density போடுறோம்.
ம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு செட்டு அப்படியே, கரெக்டுங்களா?
முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆமாம், இது கஸ்டமர் வந்து கம்மி பண்ணி கேட்டாங்க, முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அதுலேருந்து கம்மி பண்ணலாங்கிறீங்க.
கம்மி பண்ணி கொடுக்குறோம்.
இந்த மாதிரி இங்கே பாருங்க,
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
செட் அப்படியே இருபத்தொன்று,
ஆமாம், இதெல்லாம் வந்து பாருங்கள், டைமண்ட் மாடல் இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தி ஆறு ஐநூறு.
இதெல்லாம் இருபத்தி மூணு ஐநூறு கொடுக்குறோம்.
இது அந்த மாடல் இருபத்தி மூணு. இங்கே வாங்க, இது என்ன ப்ரைஸுங்க? இருக்கிறதுல எதாவது பேசிக்காக இருக்குது. இது என்ன ப்ரைஸ் கொடுக்கலாம்?
அது வந்து அதுதான் பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இதுதான் பதினேழாயிரம் ரூபாயா?
பதினேழாயிரம் ரூபாய்க்கு அது என்ன குறைச்சல் சொல்லுங்க பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, உண்மையாகவே நீங்கள் வந்தீங்கன்னா உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்குங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி கார் சோஃபா
இது பேக் ரெஸ்டோட வரும். வெறும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ பேக் ரெஸ்டோட செட் அப்படியே வரும்.
ஆமாம், எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கட்டல் பார்த்தலாம். கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுவாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மரக்கட்டில்.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருக்கோம். மரக்கட்டல் எல்லாம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பிளைவுட் எல்லாம் இல்லை, எல்லாமே மேலேயும் டாப்பு பாட்டம் என்ன போடுறாங்களோ அதே வுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மும் போட்டிருப்பாங்க.
மரக்கட்டிலா பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுறீங்க.
அப்படியே காமிங்க, ஸ்டீல் கட்டில் இருக்குது நம்ம கிட்ட. இந்த இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் உட்டன் தான்.
இதெல்லாம் என்னங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? ஏன் இதெல்லாம் பயங்கரம்.
இது வந்து அகீஷியா கட்டில் வெறும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
அக்கேசியா கட்டில் எது என்ன சைஸ் இது?
பெண்டு மாடல்னு சொல்லுவாங்க. King size, king size பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Bend model, king size.
இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வுட்டு
ஓ சூப்பராக இருக்குங்க. சென்டரில் கிரைன்ஸ்.
பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். தீபம் மாடல்னு சொல்லுவாங்க.
பதினெட்டு ஐநூறு. தீபம் மாடல். ஆமாம், அது ஒரு தீபம் ஸ்டைலில் இருக்குது.
ஆமாம், இது கிங் சைஸ் தான், பத்தொம்போது ஐநூறு கொடுக்குறோம். இது குயின் சைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
பதினேழு ஐநூறு. நீங்கள் மாடல் காட்டுறது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்க,
என்னங்க இது பயங்கரமாக இருக்குது.
அப்படியே லைனாக காட்டுங்க, எத்தனை மாடல் இருக்கு.
இங்கே பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க சைஸு.
இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோக்கு பிரதர் கொடுக்கலாம் சொல்லுங்கள் ப்ரோ?
ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சொல்லுவீங்களா?
வெறும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு இவ்வளோ பெரிய கட்டலாம்.
கிங் சைஸ் ஒரிஜினல் டிக்கே நீங்கள் வந்து கார்பெண்டர் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
செக் பண்ணியே பார்த்து எடுத்துக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாடல் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ருத்ராட்ச மாடல் இருபத்தி ஏழு ஐநூறு, கரெக்டுங்களா? அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க, ஒவ்வொன்றுமே ப சூரியன் உதிக்கிற மாதிரி ஒரு மாடல் பயங்கரமாக இருக்குது.
ஆமாம், வேறுங்க எல்லா மாடல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல், ஃப்ளவர் மாடலு.
இதெல்லாம் பாருங்க. ஆக்சுவலாக சன்லைட் இப்படி அடிக்கிறங்காட்டி உங்களுக்கு அந்த கிளார் அடிக்குது. ஆனால் உண்மையாக நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க.
இந்த இது பாருங்க, இது ராஜா கட்டல்னு சொல்லுவாங்க. ரேட் நாங்கள் முப்பத்தோராயிரம் ரூபா போட்டிருக்கோம்.
ஆமாம்,
ஃபுல் பியூர் டீக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரம் போட்டிருக்கோம். கஸ்டமருக்கு இருபத்தொம்போதாயிரம் கொடுக்குறோம். இது இருபத்தி ஆறு இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தொம்பதாயிரம் போட்டிருக்கிற ரேட் இருந்து கம்மி. இப்போ கட்டில் ஓகே. மெத்த மெத்தையில் என்ன மாதிரி ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
மெத்த எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
மெத்தைகள்
ஆமாம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. என்ன கம்ப்ளைண்ட்னாலும் அது ஒரு சைட் இருக்கும், அந்த சைட்டில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னா அவங்க பீஸ் டு பீஸ் பெட்டே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
ரீப்ளேஸ் பண்ணி கொடு.
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஏழு வகையான மரங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
ஒவ்வொரு இப்போ வந்து சில கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா டீ கூட்டு கேட்பாங்க, சில கஸ்டமர் ரோஸ் வுட்டு கேட்பாங்க, சில கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அக்கீஷா கேட்பாங்க, சில கஸ்டமர் வந்து மாக்கனி கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான மரங்கள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் தான் இருக்கும். நீங்கள் இதில் குயின் சைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ரேட் ஒரு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங் குயின் சைஸ் மரக்கட்டில் எடுத்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாலேருந்து கொடுத்துருக்கோம்.
ஸ்டார்டிங் குயின் சைஸ் மரக்கட்டில் எவ்வளோ? பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
பதினஞ்சாயிரம் ரூபாலேருந்து வுட்டு அஞ்சு வருஷம் வாரண்டி. நான் சொன்ன பார்த்தீங்களா, வாரண்டி பில் இல்லாமல் நீங்கள் நம்ம கிட்ட பொருள் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க, பண்ண வேண்டாம் வேண்டாம்.
பண்ணவே வேணாம், பண்ணவே வேணாங்கிறீங்க.
எல்லாமே இருக்கு பாருங்க, இது இருக்கு.
இது ஒரு மாடல் டைப் கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லாமே காமிச்சு கொடுங்க கஸ்டமர்.
இது வுட் போர்ட் மாடலு. இங்கே பாருங்க, இதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இந்த டிசைன் பாருங்க. இதெல்லாம் குயின் சைஸ் என்ன ப்ரைஸ் வருது பாருங்க. இந்த மாதிரி மாடல் எடுக்கும் பதினெட்டு ஐநூறு
ப்ரோ இதெல்லாம் வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஓடுது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் மாடலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துகிட்டே தான் இருக்கும்.
வந்துட்டே தான் இருக்கும் கரெக்டுங்களா?
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது இல்லை, எனக்கு இங்கே இருக்கிற மாடல் பிடிக்கலைங்க, எனக்கு வேறு கட்டல் வேணுங்கன்னு சொன்னீங்கனாலும் நம்ம வந்து உள்ள ஸ்டாக் வச்சிருப்போம். உள்ள வந்து ஐம்பது அறுபது கட்டல் ஸ்டாக் வச்சிருப்போம். அந்த கட்டல் நீங்கள் எது வேணுமோ பிடிச்சி நீங்கள் எடுத்துக்கலாம் கண்டிப்பாக.
எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ப்ரோ அடுத்து வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறுலேருந்து கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க, ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு நீங்கள் எந்த விதமான குவாலிட்டி இதெல்லாம் நீங்கள் வந்து எதுவுமே நீங்கள் கவலையே பட வேணாம், கவலையே பட வேணாம்.
என்ன சொல்கிறேன், குறைய இருக்காது.
நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு இதில் என்னன்னு பாருங்க.
என்ன என்ன குறைச்சல் இதில் சொல்ல போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய,
நம்ம கிட்ட நாங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லைனுக்கு அடுக்கி வச்சிருக்கோம்.
இங்கே பாருங்க இந்த ஒரு ரோ இருக்கா, அடுத்து இந்த ரோ பாருங்க, இங்கேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான், இங்கேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்.
எல்லாமே இருக்கு உங்களுக்கு.
இப்போ கொஞ்சம் நல்லா ப்ரீமியம் ஆகி தான் இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி இதோ ஆ
ப்ரீமியம் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ட்ரெஸ்ஸிங் டேபிளே கிடையாது கிடையாது.
கிடையாதா? அதான் கடைசி ரேட்டு.
இங்கே ஆயிரத்தி எட்நூறுலேருந்து எட்டாயிரம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் இந்த மாதிரி வருது இல்லைங்களா, ஸ்டோரேஜோட வருது.
ஆமாம்,
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் ஓடது வரும்.
ரொட்டேட்டிங் டேப் இருக்கோ,
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் ரொட்டேட்டிங்கில் வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், சைடு ட்ரா வந்து இந்த மாதிரி ரொட்டேட்டிங்கில் வரும்.
ரொட்டேட்டிங் வரும், எல்லா மாடலுமே இருக்குது.
எல்லாமே எட்டா
இதான் ப்ரைஸ் கரெக்டுங்களா?
இதான் ப்ரைஸ்.
அந்த டீ பாய், டீ பாயில் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
டீ பாய் எடுத்துட்டீங்கன்னா டீ பாய் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கா?
ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இது ஒன்றும் குறைச்சல் கிடையாது இல்லைங்களா.
என்ன சொல்கிறீங்க? ஓ, இதுக்கு என்ன குறைச்சல் உண்மையாக சொல்ல போறீங்க பாருங்க. டிசைன், அதில் டிசைன் இருக்குது,
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உட்ல போனால் எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா இங்கே பாருங்க
கிளாஸ் வச்ச மாதிரி இந்த மாடல்லாம் பாருங்க. பாய் என்னங்க புல்லுலாம் இருக்குது அப்படியே.
பாருங்க இதை எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஏன் இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க,
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி அறநூறுவா அந்த மாதிரி மூவாயிரத்தி எண்ணூறு.
இதெல்லாம் டிவி யூனிட், சின்ன சின்ன size டிவி யூனிட்ல என்ன ப்ரைஸுங்க?
இதெல்லாம் TV unit, shoe rack எல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம். டிவி யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது.
நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது.
இந்த மாதிரி டிவி யூனிட் ஏகப்பட்ட மாடல் வச்சிருக்காங்க.
ஃபுல்லாக இம்போர்ட்டட் ஐட்டம்.
குஷன் சோஃபா பார்த்தா உடன் சோஃபா பற்றி சொல்லுங்க பிரதர். இங்கே இருக்க உடன் சோஃபாஸ் எல்லாமே
ப்ரோ உட்டன் சோஃபா பற்றி நான் பேசவே விரும்பலை. ஏன்னா உட்டன் சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டை விட கம்மியாக கொடுத்துட்ருக்கோம்.
என்ன ப்ரைஸ் சொன்னால் தானே தெரியும். சொல்லுங்க பாப்பா, ஒரு மார்க்கெட் ரேட்டோட சொல்லுங்க பாப்பா.
இப்போ உதாரண உதாரணத்துக்கு இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
எது இந்த த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னா ப்ரோ?
இந்த இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஃபுல் உடன் சோஃபா இருபத்தி ரெண்டு.
இது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இது இருபது ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
எது இருபதாயிரம் ரூபாயா?
இது இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இருபத்தி ஒன்று,
அது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இருபத்தி நாலு.
இது நம்ம அங்கே பாருங்க எத்தனை உட்டன் சோஃபா இருக்குன்னு பாருங்க.
இங்கிருந்து கலெக்ஷன்ஸ் மட்டும் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டிசைன். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி டிசைன் வச்சிருக்காங்க. அங்கே எடுத்தோம்னா அதுக்கு ஒரு டிசைன் இருக்குது.
ஏகப்பட்ட மாடல் வச்சிருக்காங்க. அப்படியே dining table brother, dining table எப்படி வச்சிருக்காங்க?
டைனிங் டேபிளில் நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் வந்து எட்டாயிரத்தி எட்நூறுவாலேருந்து இருக்குது பிரதர்.
எட்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு டைனிங் டேபிள் கரெக்டுங்களா?
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடல் மாடலாக வச்சுருப்போம். கிளாஸ்லேயும் இருக்குது நம்மக்கிட்ட, ரவுண்ட் டேபிள் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமாம், ஃபுல் வுட்டில் இருக்குது. இல்லை இந்த மாதிரி வுட் போர்டு வேணுமா? அதுலேயும் இருக்குது.
மாகனி இருக்குது, இங்கே பாருங்கள், எம்டிஎஃப்லேயும் இருக்குது. இந்த மாதிரி கார்டன் பெஞ்சு வச்சுருக்கோம், வெறும் ஏழாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஏழாயிரத்தி எழுநூறு. இதில் ஃபுல் வுட்டில் இந்த மாதிரி போகணும் அப்படின்னா
ஆமாம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளை பொறுத்தளவுக்கு உட்டன் டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சீட்டர் வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ four seater இந்த மாதிரி ஃபுல் வுட்டு
Wooden dining table. நீங்கள் அது போக செப்பரேட்டாக சேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர் வந்து ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு இருக்குது, ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு இருக்குது.
எட்நூறுவாய்க்கு இருக்குது.
சிக்ஸ் சீட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
சிக்ஸ் சீட்ரு. அதான் இப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா என்ன டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
எனக்கு இந்த டேபிள் வேணும், இந்த டேபிளுக்கு இந்த சேர் வேணும்னாலும் எடுத்துக்கலாமா?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். சேர்லாம் ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு சேர் சிங்கிளாக தனியாக எடுத்தோம்னா கரெக்டுங்களா?
ரெண்டாயிரத்தி முந்நூறுவா கொடுத்துட்ருக்கோம்.
நாலு வேணாலும் எடுத்துக்கலாம், அஞ்சு வேணாலும் எடுத்துக்கலாம், பத்து வேணாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் brother office chairs, visitor chairs.
office chair எல்லாமே வச்சுருக்கோம். நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பிளாஸ்டிக் கிடையாது, எல்லாமே ஃபைபர் சேர்ஸு.
ஆ ஃபைபரா? வாரண்டி இருக்கா?
இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது. நீங்கள் ஒரு வருஷம் முடியறதுக்கு முன்னாடி உடச்சு கொண்டு வந்தீங்கனாலும் சேர் மாற்றி கொடுத்துருவோம்.
சேர் மாற்றி கொடுத்துருவீங்க, வேறு பீஸே கொடுத்துருவீங்க.
ஆமாம், எல்லாமே ஏர்வெஸ்ட்டு, சேர்மேனு, நில்கமல் எல்லாமே பிராண்டட் சேர் தான்.
சூப்பருங்க. பல்காக வேணும் எனக்கு ஒரு நூறு பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டாலும் கொடுக்கலாமா?
நூறு பீஸாக வேணுனீங்கன்னா நான் இந்த இப்போ ஆயிரம் ரூபா சொன்னேன்னா அதுக்கு பாதி விலைக்கு தான் உங்களுக்கு நூறு பீஸே கொடுப்பேன்.
ஆமாம்.
நம்ம நட்டத்தை கூட கொடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓ பல்க் எடுக்கும்போது இன்னும் ப்ரைஸ் கம்மியாகும்.
அதே மாதிரி எம்டி சேர்லாம் வந்து வெறும் அஞ்சாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இந்த மாதிரி எம்டி சேர், எம்டி சேர்ஸ்லாம் ஐயாயிரத்தி எட்நூறு. இந்த மாதிரி கம்ப்யூட்டர் டேபிள் எல்லாம் சேர்லாம்
கம்ப்யூட்டர் சேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருது. அந்த சேர்ல ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் வரும்.
எல்லா ரேட்லையும் இருக்குது கரெக்டுங்களா மேம்?
பிளாஸ்டிக் சேர் எல்லா ரேட்லையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ப்ராடக்ட் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காம்போ செட் பார்த்தலாம். காம்போ செட்டை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். அந்த முப்பத்தி நாலாயிரம் குயின் செட் காம்போல என்னெல்லாம் வரும்னு பார்த்துக்கலாம். ஒரு குயின் சைஸ் கட்டில், ஸ்டோரேஜ் கட்டில், த்ரீ டோர் வார்ட்ரோபு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஸ்டோரேஜ் இது ஒன்று வந்துடும். அது போக அடிஷ்னலாக நீங்கள் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டு அடிஷ்னலாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பொருள் சேர்ந்து உங்களுக்கு வெறும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துடலாம். இல்லை எனக்கு குயின் சைஸ் வேணாம், கிங் சைஸ் வேணும்னா உங்களுக்கு அதை விட இருந்து ரெண்டாயிரம் ரூபா தான் எக்ஸ்ட்ரா வரும். கிங் சைஸ் கட்டில், ஸ்டோரேஜ் கட்டில், ஒரு த்ரீ டோர் வார்ட்ரோபு, ஒரு ஆறு அடி ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு ஒம்பதாயிரம் கொடுத்தீங்கன்னா ஒரு பெட் ஒன்று வந்துடும். அது போக இன்னொரு பொருள் வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு வந்துடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நாலு கலெக்ஷன், நாலு மாடல் இருக்குது, பார்த்துக்கலாம். பூஜா ரேக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மார்பிள் கலெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ப்ரீமியம் கலெக்ஷன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து நம்ம வெளியே இருந்து வாங்கி நாங்கள் சேல் பண்ணுறது இல்லை. எல்லாமே ஓன் ப்ராடக்ட் ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சு தான் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே உங்களுக்கு என்ன கஸ்டமைஸில் வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துடலாம். இங்கே பாருங்கள், டிசைன் கலெக்ஷன்லாம் பாருங்கள். இதில் மாதிரி உங்களுக்கு என்ன மாடலில் வேணாலும் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிள் எல்லாமே பார்த்தலாம். ஆஃபீஸ் டேபிளை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு, ஒன்றரை இன்ச்சு திக்னஸில் கீபோர்ட் ட்ரே ஒன்று, ஒரு ட்ரா ஒன்று, ஒரு கபோர்டு ஒன்று வந்துடும். உங்களுக்கு வெறும் ஒரு மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இந்த மாதிரி கம்ப்யூட்டர் டேபிள் எல்லாம்
இதே வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு போயிட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அஞ்சுக்கு ரெண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி முந்நூறுரூவா வரும்.
ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா டிஃப்ரென்ஸ் வரும் கரெக்டுங்களா?
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு திக்னஸ் டாப்பில் தான்.
இது ரொம்ப பெரிய இருக்குது சைஸ் வந்து
ஆமாம், நீங்கள் இல்லை அந்த மாதிரி திக்னஸில் வேணாம், எனக்கு இந்த மாதிரி கொடுங்க போதும் அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ரெண்டாயிரத்தி இவ்வளோ பெருசா?
இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். ஆமாம், இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆஃபீஸ் டேபிள் விட்ருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். இங்கே பாருங்க எத்தனை அடின்னு, நாலுக்கு ஒன்றரை அடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
நிறைய
நிறைய இருக்குது.
சொல்லிட்டு இந்த மாதிரி மாட்டோம். அதே மாதிரி இதெல்லாம் சூடாக காட்டுறது.
ஷூராக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டூ டோர் இருக்குது. டூ டோர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம். த்ரீ ஆமாம் three three by three door இருக்குது.
ரெண்டாயிரத்தி அறநூறா? என்ன பேசுறீங்க?
த்ரீ டோர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
சரி, இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் செல்ஃப் ட்ராக்கு
இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நாலாயிரம் ரூபாய்க்கா? என்ன கலர் எடுத்தாலும் ஒரே பைசா.
எது எடுத்தீங்கனாலும் ஒரே பேசு தான் ப்ரோ. நம்மக்கிட்ட வேறு மாதிரியான ஒரு ஆஃபர். இந்த பீரோ வந்து பார்த்தீங்கன்னா டூ டோர் பீரோ எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் கொடுத்து இது வாங்கிட்டீங்கன்னா இந்த பீரோ ஃப்ரீ.
இது இது டூ டாலர், இது ஃப்ரீயா?
இது ஃப்ரீ. இங்கே பாருங்க, இதுவும் லாக்கரோட எல்லாமே வந்துடும்
இது வாங்கினா இது ஃப்ரீயா? என்னங்க சொல்றீங்க? எப்படி இந்த லைஸ் கொடுக்க முடியுது?
ப்ரோ. நான் தான் சொல்ல பாருங்க, நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி இதே மாதிரி கான்செப்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டோர் எடுத்துட்டீங்கன்னா, இந்த த்ரீ டோர் வாங்கிட்டீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இந்த பீரோ ஃப்ரீ.
இப்போ இந்த த்ரீ டோர் த்ரீ டோர் ஓகே, எப்படிங்க கான்செப்ட்?
இதுதான் கான்செப்ட்.
நார்மலாக த்ரீ டோர் பீரோ எடுத்தோம், நார்மல் ப்ரைஸ் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரும்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு பீரோ இருக்குது. நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
லென்த்தாக இருக்கிற மாதிரி டிவி யூனிட்ல எடுத்து எப்படி சொல்றீங்க?
டிவி யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் நாலாயிரத்தி ஐநூறுலாம் வந்துருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து வெறும் ப எத்தனை இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, வெறும் பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு போட்டுருக்கு.
ஆமாம், இது இவ்வளோ பெருசா ப்ரோ? இதில் ஐம்பத்தஞ்சு இன்ச்சுமே வைக்கலாமே ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, அதுதான் ஹோல்சேல் ரேட்டுங்கிறது. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா டிவி அட்டாச், இந்த டிவி அட்டாச் இதோட வரும் உங்களுக்கு வெறும் பதினாலாயிரத்தி முந்நூறுவாய்க்கு வரும். மேலே ஃபுல்லாக டிசைன் பாருங்க,
பதினாலு எட்நூறு. இந்த பாருங்க, இந்த மாதிரி மாடல் டிசைன் வச்சு கொடுக்குறாங்க. இன்னும் இந்த மாடல் பாருங்க, பாருங்க,
ஏகப்பட்ட மாடல் இருக்கு ப்ரோ. பின்னாடி இருக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கு, கிராசரி செல்ஃப் இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம கிட்ட இல்லாத ஐட்டமே இல்லை.
சுத்தி எங்கேயும் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறது.
அதே மாதிரி வந்துங்க சென்டரில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்ச மாதிரியே நம்ம கிட்ட பீரோ இருக்கு.
இந்த மாதிரி மாடல் எல்லாம் இது எடுத்துக்கலாம். இது இதெல்லாம் பாருங்க, இது ஸ்டீலா இருக்குப்பா.
Book shelf book shelf book shelf steel. அதான் நீங்கள் பார்த்தீங்களா இப்போ டவுட் வந்துச்சுல்ல, அதான் விஷயம். பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் பாருங்க.
உண்மையாவே
அதெல்லாம் கிராசரி செல்ஃப் வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இந்த மாதிரி கிராசரிஸ் இன்டீரியரே பண்ண தேவையில்லை இருக்கு.
ஆமாம், புக் ப்ரோ அது இன்டீரியரை நம்ம பண்ணோம்னா இருபதாயிரரூவா இருபத்தோராயிரரூவா வருது. நம்ம பன்னெண்டாயிரரூவா கொடுத்து அப்படியே கொண்டு எடுத்து வச்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி புக் ஷெல்ஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். கிளாஸ் போட்டது, கிளாஸ் பார்ட்டிஷன் பண்ணது. அதே மாதிரி த்ரீ டோர் போயிட்டீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
வீடியோட ஃபைனல் கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும், அதாவது எவ்வளோ எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் பிரதர் மொத்தமாக மேலே கீழே ரெண்டு ஃப்ளோர் சேர்த்து
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு
இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிறத ஒரு பாஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வீடியோவில் கொண்டு வந்துருக்கோம். ஆனால் அதில் காட்டாத அளவுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா? கீழே இதே மாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் ஏரியா வச்சிருக்காங்க. இவங்களுடைய பிரான்ச்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட்டாக இருக்குது பிரதர்? மெயினா
ப்ரோ. நம்மளது பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திருப்பூர் இதில் வந்து பல இடத்துல இருக்குது.
கோயம்புத்தூரில் எடுத்துட்டிங்கன்னா ஜிஎன் மில்ஸு சிங்கானூரில் இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னூரில் ஒரு பிரான்ச்சஸ் இருக்குது. இன்னொன்று நல்லாம்பாளையத்தில் இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம்.
எல்லா பிரான்ச்சஸ்லையும் இருக்கானா?
மொத்தம் எட்டு பிரான்ச்சஸ் இருக்குது.
ஆனால் எல்லாமே நம்ம பார்த்துட்டு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வாங்குற எல்லா பொருளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்ல என்ன வாரண்டி கேரண்டி கொடுக்குறீங்க, ஃபர்னிச்சர்ல என்ன வாரண்டி கேரண்டி கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ இப்போ எலக்ட்ரானிக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓன் வாரண்டி கொடுக்கறது கிடையாது. ஏன்னா ELECTRONICS வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐஎஃப்பி எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் பில் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கம்பெனியில் பத்து வருஷம் பத்து வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்கன்னா பத்து வருஷத்துக்கு கம்பெனியே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க வாரண்டி ஓரியன்டாக அவங்க தான் எல்லாமே பண்ணி கொடுவாங்க. இன்ஸ்டாலேஷன் டெமோலேருந்து சர்வீஸ் ஓரியன்டாக என்ன ஹையர் ஐஎஃப்பி அவங்க தான் பண்ணுவாங்க.
இப்போ கோத்ரேஜ்னா கோத்ரேஜ், ஹையர்னா ஹையர், ஐஓபினா ஐஓபி டேரக்டாக வாங்க. இப்போ ஃபர்னிச்சர் எடுத்துட்டு
ஃபர்னிச்சர் வந்து நாங்கள் ஓன் வாரண்டி கொடுப்போம். அதுவும் இல்லாமல் ஃபர்னிச்சரில் வந்து நீங்கள் எது எடுத்துட்டீங்கனாலும் வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பில்லோட எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
பில்லோட வாரண்டி ப்ளஸ் பில்லோட ரெண்டுமே ப்ரொவைட் பண்ணிடுவீங்க, கரெக்டுங்களா? அதே மாதிரி டெலிவரி, ஏன்னா இப்போ நம்மளுடைய இந்த பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் பல்லடத்தில் இருக்குது, இது இப்போ கோயம்புத்தூர்ல இருக்குன்றீங்க, அது மாதிரி நல்லாம்பாளையம் எல்லா லொக்கேஷன்லையும் இருக்குது. வெளியூர் அதாவது சென்னை, திருச்சி, மதுரை, சேலம் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி ஆஃபர் கொடுத்துட்ருக்கீங்க?
ப்ரோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னென்னா இப்போது ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முடிஞ்ச அளவு பேக்கிங் பண்ணி தான் போடுறோம். பட் என்னென்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்துகிற முறை வந்து கொஞ்சம் இதாக இருக்கனால வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இப்போதைக்கு நாங்கள் பண்ணுறதா இல்லை பண்ணுறதா இல்லை.
பண்ணுறதே இல்லை. பிடிச்சிருக்கா ஒரு வண்டி வச்சுருவாங்க, கம்மி பண்ணி தருவோம்.
வாங்க, நேரில் வாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நான் இங்கே இங்கே லோக்கலில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறாங்கன்னா வெளியூர்லேருந்து வந்தாலும் நாலாயிரரூபா கூட பண்ணி கொடுக்கலாம், தப்பு இல்லை.
இப்போ சேலத்துலேருந்து வராங்க, திருச்சிலேருந்து வராங்க, அட்ரஸ் பார்த்துட்டு
இன்னொன்று நம்ம பண்ணலாம், தப்பு கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா அவங்க வந்து அதுக்கான வந்து அந்த பேக்கிங் இது மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா நீட் அண்ட் சேஃபாக நாங்கள் இது பண்ணிடுறோம். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து வீடியோ பார்க்குறாங்கன்னா இது பாரு எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னாங்கன்னா அவங்க இதுக்கும் இது மேலே என்ன கலெக்ஷன் இருக்கோ நான் ஃபோட்டோ அனுப்புவேன், அவங்களுக்கு ஓகே அப்படின்னு பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து அவங்க ஒரு பேக்கிங் சார்ஜ் ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். ஏன்னா நம்ம கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ மார்ஜின்.
நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் கம்மியான ப்ரைஸுங்க, அதுதான் விஷயம். ஏன்னா இது நினச்சா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவுக்கும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணு கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஆனாலும் இந்த பேக்கிங் சார்ஜஸ் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு அமௌண்ட், அது என்ன நீங்கள் பொருள் எடுக்கிறீங்க ஏற்ற மாதிரி டீட்டெயிலாக அமௌண்ட் சொல்லிடுவாங்க. இங்கே பண்ண வேண்டியதில் ஒன்றே ஒன்று தாங்க. இந்த பார்த்த எல்லா இதுலையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அது அப்படியே அவங்க நம்பர் ஃபார்வர்ட் பண்ணி அவங்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்க, மேலே டைட்டில் கொடுத்துருக்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த அட்ரஸ் இருந்து மேப் வந்து எல்லாமே இருக்குங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆஃபரை வந்து செக் பண்ணி பார்த்து விசிட் பண்ணி பார்த்து எப்படி இருக்கிற ரிசல்ட் சொல்லுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்க அட்டில் டாட்டா.